வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இசைத்தமிழை பற்றி பார்க்கலாம். இசைத்தமிழில் ஊட்டி வரை உறவு என்ற ஒரு திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படத்தை வந்து சிவாஜி கணேசன் அவர்களும் KR அவர்களும் கதாநாயகன் கதாநாயகி, இரண்டாவது கதாநாயகன் கதாநாயகியும் இருக்காங்க அந்த படத்தில். முத்துராமனும் அவரது நண்பர் சிவாஜி நண்பர் முத்துராமனும் எல் விஜயலட்சுமி என்பவரும் அதில் நடிக்கிறாங்க. ஊட்டி வரை உறவுன்றது வந்து முழுநீள நகைச்சுவை படம், நன்றாக இருக்கும். அந்த திரைப்படத்தில் எல் விஜயலட்சுமி அவங்க வந்து முத்துராமனோட காதலி. அவங்க வந்து சந்திக்க வரும்போது அவங்களுடைய அடையாள அட்டை, புகைப்படம், அந்த அவங்க அப்பா கொடுத்த கடிதம் இதெல்லாம் வந்து தொலைஞ்சிரும். அதாவது KR Vijay எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அவங்க ஒரு ஆள்மாறாட்டம் செய்து சிவாஜியின் வீட்டில் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த எல் விஜயலட்சுமி எப்படியோ முத்துராமனை வந்து அவங்கக்கிட்ட பார்த்து கண்டுபிடிச்சிட்டு அவர்கிட்ட நிலைமையெல்லாம் சொன்னோடனே சரி அவங்கள வந்து மனப்பிறழ்வு இருக்கிற மாதிரி நடிக்க வச்சு அவங்க வீட்டிலே தங்க வச்சுப்பார். வி.கே. ராமசாமி தான் அப்பா, கூடவே வச்சு தங்க வச்சுப்பாங்க. அப்போ ஒரு முறை இவங்களை வெளியில் கூட்டுன்னு போகலாம் அப்படின்னு சொல்லி வெளியில் கூட்டு போனால் மனசு சரியாயிடும் டாக்டர் சொல்கிறார். சிவாஜி தான் டாக்டர் மாதிரி நடிப்பார். அப்படி சொன்ன உடனே சரி அப்போ கூட்டுன்னு போகலான்னும் போது ஒரு பாடல் பாடுறாங்க. இந்த பாடல் வந்து ராஜ ராஜ ஸ்ரீ ராஜன் வந்தான் ராஜபோகம் தர வந்தான் ஒரு பாடல். அந்த பாடல் தான் திரைப்படத்தில் வரும். ஆனால் அந்த பாடலுக்கு முன்ன வேற ஒரு பாடல் வந்து எடுத்தாங்க. அந்த பாடல் என்னன்னா, யாரோடும் பேசக்கூடாது ஆகட்டும், கேட்டாலும் சொல்லக்கூடாது ஆகட்டும். இப்போ இந்த பெண் பாடுவாங்க, நீ மட்டும் மாறக்கூடாது. அதுக்கு அவர் சொல்லுவார், ஆகட்டும், வேறொன்றை நாடக்கூடாது ஆகட்டும் அப்படின்னு அவர் பாடுவார். இப்படி இந்த பாடல் தான் ரெக்கார்ட் பண்ணாங்க. ரெக்கார்ட் பண்ணோடனே இவங்க எல் விஜயலட்சுமிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நல்ல பெப்பி சாங்காக நல்ல ஒரு ஃபாஸ்ட் பீட்டில் வர பாடலாக வேணும்னு ஸ்ரீதர், இயக்குனர் ஸ்ரீதர் நினச்சிருப்பார் போல இருக்கு. இது வந்து இவங்க பாடலாம் எழுதி ரெக்கார்ட் பண்ணி முடிச்சாச்சு, யாரோடும் பேசக்கூடாது என்ற கதையை. அதாவது இவங்க என்னென்னா வெளி உலகத்துக்கு நம்ம நடிக்கிறதுனால வெளி உலகத்துக்கு யார்கிட்டையும் பேச்சு வச்சுக்காத அப்படின்ற மாதிரி முத்துராமன் சொல்லவும் அதை கேட்டுக்கிட்டே சரி ஆகட்டும் ஆகட்டும்னு எல் விஜயலட்சுமி சொல்கிற மாதிரி இருக்குது. இது கொஞ்சம் மெத்தமாக இருக்க மாதிரி இருக்குது. அவருக்கு இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பெப்பியாக வேணும்னு நினைக்கிறாரு. அப்போ என்ன பண்ணுறது, இந்த பாட்டு எழுதியாச்சு, ரெக்கார்ட் பண்ணி முடிச்சாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ வந்து வேறு பாட்டு வேணாம், எனக்கு அந்த பாட்டு வேணாம், எனக்கு வேறு பாட்டு தான் வேணும், இன்னும் கொஞ்சம் நல்லா எஃபெக்டிவாக இருக்கணும் அப்படின்னு சொன்னோடனே சரின்னு ராஜ ராஜ ஸ்ரீ ராஜன் வந்தான் ராஜபோகம். மியூசிக்லாம் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். மியூசிக், அந்த தாளம், பீட்டு எல்லாமே அவ்வளோ பிரமாதமான ஒரு பாடல். அப்படி நல்லா நல்லா அமைஞ்சு போச்சு. ஆனால் இது ரெண்டாம் முறை எழுதுறதுக்கும் ரொம்ப பிஸியாக இருந்தவர்கள் கவியரசர் கண்ணதாசன் அவர்களும் MS Viswanathan அவர்களும் ரொம்ப பிஸியானாங்க. அவங்கள போய் திருப்பி கூட்டின்னு வந்து திருப்பி ரீஷெடியூல் பண்ணி இதெல்லாம் திருப்பி எழுது, திருப்பி மியூசிக் போடுன்னா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். அதை வந்து அவங்க எதில் காட்டுறாங்கன்னா இதே பாடலினோட ஒரு சரணத்தில் காட்டுவாங்க. அது எப்படின்னு நமக்கு கேட்டால் தெரியும். அது எப்படின்னா நான் சொல்கிறேன், அந்த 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 சரணம் வரும்போது நான் சொல்கிறேன். ராஜராஜ ஸ்ரீ ராணி வந்தாலும் இவங்க ராஜன் வந்தாலும் இவங்க பாடுறது, ராணி வந்தாலும் இவங்க பாடுறான்னு எல்லாரும் சொல்லுவாங்க. கண்ணொரு பாவனை கையொரு பாவனை சிந்த கண்ணம் இரண்டில் இன்னொரு ரகசியம் சொல்ல அப்படின்னு பாடுவாங்க. இது அக்காடின் அந்த கிட்டார் பேங்கோஸ், அந்த காஸ்டனட்ஸ், அப்புறம் வந்து அந்த அக்காடின் அந்த பிராஸ் செக்ஷன், இதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக வரும். ரொம்ப அழகாக ஃப்ளூட் எல்லாமே பிரமாதமாக வரும், வயலின் இதெல்லாம். இப்படியெல்லாம் வந்து முடித்தோடனே அடுத்து பிபிஎஸ் பாடுறாரு. தேடி வந்த பூங்கொடி காலில் பட்டது, சிந்து முத்தத்தால் என்னை பின்னி கொண்டது அப்படின்றாரு. உடனே ஃப்ளூட்டு நல்லா ரொம்ப அற்புதமான ஒரு ஃப்ளூட் ஒன்று வரும். அப்புறம் பின்னி கொண்ட பூங்கொடி தேனை தந்தது, தேனை தந்ததால் இந்த இன்ப ஞானம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாடுவாங்க. பாடினோடனே அப்புறம் இவர் என்ன சொல்வார், ஞானம் ஒன்றல்ல பிறந்த கானம் ஒன்றல்ல, எழுந்த ராகம் ஒன்றல்ல, விழுந்த தாளம் ஒன்றல்ல அப்படின்னு பாடுவாங்க. ஊடல் கொண்டு கூடல் கொண்ட பாடல் ஒன்றல்ல. இதை தான் நான் சொன்ன வரி. ஞானம் ஒன்றல்ல, அது ஞானம்னா யோசனை, யோசனை ஒன்றல்ல, பிறந்த கானம் ஒன்றல்ல. இந்த சுச்சுவேஷனுக்கு ரெண்டாவது பாட்டு இப்போ பிறந்திருக்கு. பிறந்த கானம் ஒன்றல்ல, எழுந்த ராகம் ஒன்றல்ல. ஒரு மெட்டு ஏற்கனவே ஒரு மெட்டு போட்டாச்சு, இது ரெண்டாவது மெட்டு. எழுந்த ராகம் ஒன்றல்ல இரண்டு, விழுந்த தாளம் ஒன்றல்ல, அது வேறு தாளம், இது கொஞ்சம் ஃபாஸ்ட் பீட்டு. ஸோ அந்த அப்படியே அந்த சுச்சுவேஷன் அப்படியே வந்து கவியரசர் வந்து ஒரு கிண்டலாகவும் கோபமாக வச்சுருப்பார். கோபம் எப்படி நான் சொல்கிறேன்னா, ஊடல் கொண்டு கூடல் கொண்ட பாடல் ஒன்றல்ல அப்படின்வார். உடனே அப்படியே பிராஸ் சாக்ஸில் அப்படியே அதே மெட்டில் சாக்ஸ் அப்படியே ரிப்பீட் பண்ணோம், டன்னு வரும். அது மாதிரி அந்த ஞானம் ஒன்றல்ல, ஏற்கனவே ரெண்டு யோசனை வந்தாச்சு, ரெண்டு பாட்டு. பிறந்த கானம் ஒன்றல்ல, ஏற்கனவே ஒரு பாட்டு வந்தாச்சு, இது ரெண்டாவது பாட்டு. கானம் ஒன்றல்ல இரண்டு பாட்டு. எழுந்த ராகம் ஒன்றல்ல ரெண்டு ராகம், ஏற்கனவே ஒன்று இப்போ ஒன்று. விழுந்த தாளம் ஒன்றல்ல, விழுந்த தாளமும் வேறு வேறு. ஊடல் கொண்டு கூடல், ஊடல் கொன்று கூடல் கொண்ட பாடல் ஒன்றல்ல. அப்போது இவங்க கொஞ்சம் கோபமாக தான் அதை எழுதியிருக்காங்க. அதை தான் அந்த பாடலில் வச்சு கவியரசன் எழுதியிருக்காரு, அதுக்கு எம்எஸ்சி அவர்களும் இசையமைச்சிட்டாரு. இப்படி அவங்களோட கோபத்தையும் நையாண்டியையும் கூட, கோபம் என்று சொல்ல முடியாது, அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க. ஆனாலும் அதை பாடலில் வைத்து இதை ஸ்ரீதர் அவர்களும் ரசித்திருக்கிறார். இது வந்து நல்லா இருக்குதுன்னு அப்படியே வச்சிருக்காரு. அவர் நினச்சிருந்தா கட் பண்ணியிருக்கலாம், என்னை குத்தி காட்டுற மாதிரி இருக்குன்னு. ஆனால் அதை அவரும் ரசித்து, அதனால தான் ஊடல்னு ஒரு பேர் வச்சுருக்காங்க. இது அவங்களுக்குள்ள வர்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அதை வந்து ஊடல் அப்புறம் புரிஞ்சுக்கிறோம் அப்படி கூடல் அப்படின்ற அதையும் ஒரு வரியாக வைத்து மிக அழகாக எழுதிய ஒரு பாடல். திருப்பி கண்ணொரு பாவனை கையொரு பாவனை பின்ன அப்படின்னு அனுப்பல்லவி எடுத்து எடுத்து எல்லாரையும் பாடுவாங்க. திருப்பி ராஜ ராஜஸ்ரீ அந்த பல்லவி வந்தோடனே அடுத்து சரணம். மேகம் வந்த வேகத்தில் மோகம் வந்தது, மெல்ல மெல்ல நாணத்தில் தேரும் வந்தது, கன்னி பெண்ணி மேனியில் மின்னல் வந்தது, காதல் என்றதும் மழை வெள்ளம் வந்தது, பெண்ணும் பெண்ணல்ல பிறந்த கண்ணும் கண்ணல்ல அப்படின்லாம் வரும். மலர்ந்த பூவும் பூவல்ல, அமர்ந்த வண்டும் வண்டல்லன்னு சொல்லிட்டு ரெண்டாவது சரணம், முதல் சரணம் முடிச்சாச்சு, சொல்லி முடிச்சாச்சு. ரெண்டாவது சரணம் பாடி முடிச்சாச்சு. திரும்பவும் எடுத்துக்கொண்டு வந்து அது வந்து அனுபல்லவியாக இருந்தாலும் அடிக்கடி சொன்னாங்கன்னு சொல்லலாம். ஆனால் போன சரணத்தினோட கடைசி வரி எடுத்துகிட்டு வந்து இந்த வரியிலையும் வச்சு, அவர் நடிச்சிருந்தா வேறு வரிகளும் போட்டிருக்கலாம் இந்த சரணத்துக்கும். ஆனால் போன சரணத்துக்கு போட்ட அதே கடைசி வரியை திரும்பவும் இங்கே சொல்லி ஊடல் கொண்டு கூடல் கொண்ட பாடல் ஒன்றல்ல அப்படின்னு சொல்லி இந்த கவியரசர் எம்எஸ்வி அவர்களோட குறும்போடும் நையாண்டியோடும் வந்த இந்த பாடல் மிக எல்லாராலும் ஏற்றுக்கொண்டு ரசிக்கப்பட்ட ஒரு பாடல். நம்மளும் ஏற்றுக்கொண்டு ரசித்தோம். இந்த பாடல் வரிகளை ஊன்றி கவனித்தால் அவங்க அதுக்குள்ளே என்ன நடந்திருக்குதுன்றது நம்மளால் உணர முடியும். அப்படி ஒரு பாடல் தான். இடையொரு வேதனை நடையொரு வேதனை துள்ள அப்படின்னு அனுபல்லவி மெட்டில் பிபி சீனிவாஸ் பாடுவார். இதழொரு பாவமும் முகமொரு பாவமும் சொல்ல அப்படின்னு ராஜ ராஜ ஸ்ரீராணி வந்தான், ராஜன் வந்தான், ரெண்டு பேரும் பாடி முடிச்சுட்டு ராஜன் வந்தான், ராணி வந்தான் அப்படின்னு ஒரு வித்தியாசமாக, ஒரு நீ வித்தியாசமாக தானே கேட்டீங்க, என்னங்க வித்தியாசன்ற மாதிரி கொடுத்த மாதிரி இருக்கும். திருப்பி கடைசியில் அந்த ஹம்மிங்கோடு பாடி முடிக்கிறது அத்தனை அழகாக இருக்கும். இன்னொரு முறை இந்த பாடலை கேட்கும்போது ஊட்டி வரை உறவுன்ற பாடலை இன்னொரு முறை கேட்குறீங்களோ இல்லையோ, யூடியூப்லேயாவது போய் பார்த்து கேளுங்க. அப்பொழுது நான் சொன்ன இந்த வரிகளை ரசித்து அந்த பின்னணியை உணர்ந்து கொள்ளுங்கள். மிக அழகான ஒரு பாடல். நன்றி, வணக்கம்.